ஆடி மாத கார்த்திகை, கார்த்திகை மாத கார்த்திகை இவையே சிறப்பு என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் ஐப்பசி மாதத்தில் வரும் கார்த்திகை தான் மிக அதிசயமானது என்பதை தெரிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். ஐப்பசி மாத கார்த்திகை தினம் என்பது முருகனின் ஆழமான தியான சக்தி நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முருகனுக்கு நெருக்கமான தெய்வீக அலைகள் பூமியில் பரவுகின்றன என்று ஸ்கந்த புராணம் கூறுகிறது. அதனால் இந்த நாளில் விரதம் இருப்பது வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி மனம், உடல், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மைப்படுத்தும் சக்தி உடையது. அந்த நாளில் அதிகாலையில் நீராடி வெள்ளை வேஷ்டி அல்லது மஞ்சள் நிற ஆடைகள் அல்லது சுத்தமான ஆடை அணிந்து ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை மனதில் ஒலிக்கச் செய்யுங்கள். பகலில் உறங்காமலும் உணவு உண்ணாமலும் இருக்க முயலுங்கள். இது சாத்தியமில்லாதவர்களுக்கு பழம் அல்லது பால் மட்டும் அருந்தலாம். முழு நாளும் முருகனின் பெயரை ஜபிக்கவும். கந்த புராணம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கலிவெண்பா.